வணக்கம் சொந்தங்களே, தமிழக வரலாறை புரட்டி போட்ட நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான கல்வெட்டு தான் ஜம்பை கல்வெட்டு. இந்த ஜம்பை கல்வெட்டு பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி இந்த ஜம்பை கல்வெட்டில் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி அசோகருடைய கிர்னார் பாறை கல்வெட்டுக்கும் இந்த கல்வெட்டுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். சர்வத் விஜிதம் ஹி தேவனாம்பிய பிரியதர்ஷன ராணோ ஏவாமபி பிரசந்தேஷு யதா சோடா பாடா சதியபுதோ கேதலபுதோ அதம்ப பர்ணி அந்தியோகோ யோனோ ராஜாவே ஆன்டியக சுவாமினோ. என்ன இது, ஏதோ சம்திங் ஏதோ சொல்லிட்டே போகிறேன் அப்படின்னு யோசிப்பீங்க. இது ஒன்றும் இல்லை, கிர்னார் பாறை கல்வெட்டு, அசோகருடைய கிர்னார் பாறை கல்வெட்டு இதுதான். இந்த கல்வெட்டில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக வரலாறு வந்து இந்த கல்வெட்டோட தொடர்பாக வரும். என்ன அப்படி வரும் அப்படின்னா, இப்போ அதில் வருது இல்லை அந்த சோடா அப்படிங்கிறது வந்து சோழா, பாடாங்கிறது பாண்டியா, கேதலப்புதோங்கிறது வந்து சேரர்கள். இந்த மாதிரி தமிழக அரசர்களை வந்து அந்த இதில் வரும். அதில் வந்து அசோகர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த மாதிரி மனுஷங்களுக்கு எப்படி சிகிச்சை கொடுக்கணுமோ அந்த மாதிரி பசுக்களுக்கும் சிகிச்சை கொடுக்கணும். மூலிகை செடி எங்கெங்கெல்லாம் இல்லையோ அங்கங்கெல்லாம் இருக்க இடத்துலேருந்து கொண்டு வந்து இல்லாத இடத்துல வச்சு வளர்க்கணும். நீர்நிலைகள் வந்து விலங்குகளுக்கு நிறைய ஏற்படுத்தி கொடுக்கணும். இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாரு. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி நான் பண்ணுறேன், இதை வந்து என்னோட பிற தேசங்களான அப்படின்னு சொல்லி இந்த விஷயங்கள்லாம் நோட் பண்ணுறாரு. இதில் வந்து அந்த சோடாங்கிறது வந்து சோழர்கள், பாடாங்கிறது பாண்டியர்கள், கேதலபுதோங்கிறது வந்து சேரர்கள், அதம்ப பர்ணிங்கிறது வந்து இலங்கையை குறிக்கும். அதே மாதிரி கிரேக்கர்களை குறிக்கும் போது அந்த ஆன்டியக்கஸ் அந்த கிரேக்க அரசர்களையும் வந்து குறிப்பிட்டு சொல்கிறார். அதாவது தன்னுடைய பிற தேசங்கள் அப்படின்னு இதெல்லாம் சொல்கிறாரு. இப்படி சொல்லும் போது இதில் வந்து தெளிவாக தெரிஞ்சு போச்சு, தமிழகம் வந்து அவருடைய ஆளுகைக்கு கீழே இல்லை, இங்கே வந்து அந்த மூவேந்தர்கள் அவருக்கு சமகாலத்தவர்களாக இங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் எல்லாம் ஓகே, இதில் சோடா ஓகே, பாடா சரி, கேதல புதோ சரி, ஆனால் சதிய புதோன்னு ஒரு வார்த்தை வருது. அப்போ இந்த சதிய புதோ அப்படிங்கிறவர் வந்து யார் அப்படிங்கிறது வந்து ஆய்வாளர்களுக்கு நடுவில் வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷனாகவே இருந்துச்சு. அந்த கன்ஃபியூஷனுக்கு ஆன்சராக கிடைச்ச கல்வெட்டு தான் ஜம்பை கல்வெட்டு. அந்த ஜம்பை கல்வெட்டு மூலமாக தான் இந்த சதிய புதோ யார் அப்படிங்கிறது வந்து இந்த உலகத்துக்கு முழுசாக தெரிய வந்தது. விழுப்புரம் மாவட்டம் திருக்கோயிலூர் வட்டத்தில் அமைஞ்சிருக்க ஒரு ஊர் தான் இந்த ஜம்பை. இந்த ஜம்பையில் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குகையில் வந்து சமணர் படுக்கையும் அங்கே தமிழி என்று சொல்லப்படக்கூடிய அந்த தமிழ் பிராமி கல்வெட்டு ஒன்றும் இருக்குது. இந்த கல்வெட்டில் வந்து சதியபுதோ அப்படிங்கிற வார்த்தை வந்ததுனால தான் நமக்கு அசோகர் சொன்ன அந்த சதியபுதோ யார் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் நமக்கு இங்கே கிடச்சிது. இங்கே இருக்க கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, சதியபுதோ அதியன் நெடுமான் அஞ்சி ஈத்த பாலி அப்படின்னு வருது. அதாவது சத்தியபுத்திரரான அந்த சதியபுதோவான அதியமான் நெடுமான் அஞ்சி வந்து இந்த கல் படுக்கையை வந்து வெட்டி கொடுத்தாரு அப்படிங்கிற செய்தி வந்து அது மூலமாக வருது. இதன் மூலமாக தெளிவாக சதியபுதோ அப்படிங்கிறது வந்து அதிகமாக நெடுமான் அஞ்சி அப்படிங்கிறது வந்து நமக்கு தெளிவாக விளங்குது. நம்ம வந்து சேர சோழ பாண்டியர்களை வந்து மூவேந்தர்கள் அப்படின்னும், மற்ற எல்லாரையும் வந்து சிற்றரசர்கள், கடையேழு வள்ளல்கள் சிற்றரசர்கள்னு சொல்லிட்டு அதில் வந்து அதிகமாக நெடுமான் அஞ்சிலாம் வச்சுருந்தோம். ஆனால் அவர் வந்து சிற்றரசராக மட்டும் இல்லாமல் இந்த மூவேந்தர்களுக்கும் சரிசமமானவராக இருந்திருக்காரு அப்படிங்கிறத இந்த அசோகர் கல்வெட்டு வந்து நமக்கு உணர்த்துது.
இந்த கல்வெட்டு மூலமாக வந்து அதியமான் நெடுமானஞ்சி வந்து ஒரு சிற்றரசர் மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு பேரரசராக விளங்கியிருக்கிறார் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் சங்க இலக்கிய குறிப்பான அதியமான் நெடுமானஞ்சி வந்து மலையமான் திருமுடிக்காரி மேலே போரிட்டு ஜெயிச்ச அந்த செய்தியும் இந்த கல்வெட்டு மூலமாக உறுதியாகுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்வெட்டு, அதாவது அதியமான் நெடுமானஞ்சியோட கல்வெட்டு கிடைக்கிற இந்த ஜம்பை பகுதி வந்து அந்த மலையமான் திருமுடிக்காரியோட தலைநகராக இருந்த திருக்கோவிலூருக்கு பக்கத்தில் கிடைக்கிது. அப்போ அந்த திருக்கோவிலூர் வந்து அதியமான் நெடுமானஞ்சியால் கைப்பற்றப்பட்டு அதுக்கப்புறமா அங்கே வந்து இந்த கற்படுக்கைகள் அமைச்சு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செய்தியும் இந்த கல்வெட்டு மூலமாக தெளிவாக தெரிய வருது. தமிழக வரலாற்றிலே ரொம்ப முக்கியமான கருதப்படக்கூடிய இந்த ஜம்பை கல்வெட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருஷம் கண்டுபிடிக்கப்பட்டது.